ஜென்ம விநாசாய தேக சுத்திகராய ச திகம்பர தயாமூர்த்தே தத்தாத்ரேய நமோஸ்துதே. அன்பான யூடியூப் நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சுக்கிர பயிற்சி, அதாவது எதிர்வருகின்ற அக்டோபர் 9ஆம் தேதி நிகழப்போகின்றது. ஏன் சுக்கிர பயிற்சிக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்றால், இந்த மனிதன் பூ உலகத்தில் பெறுகின்ற அனைத்து வகையான சுகபோகங்களுக்கு அதிபதியே சுக்கிரன் தான். தனகாரகனாகிய குரு பகவானை வந்து பணத்தை மட்டும்தான் கொடுப்பார். அந்த பணத்தை எப்படி செலவழித்து சந்தோஷமாக, ஆடம்பரமாக, ஆனந்தமாக, மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்று செய்ய வைக்கிறது வந்து சுக்கிர பகவான். தேவகுருவாகிய ப்ரஹஸ்பதியை விட சுக்கராச்சாரியாருக்கு வந்து அபூர்வமான வித்தியைகள் தெரியும். அதில் ஒரு விஷயம் நாம் எடுத்துக்கொண்டால், மிருத்த சஞ்சீவினி கல்வி என்றது தேவகுரு கூட தெரியாது. அசுரர்கள் வந்து கொத்து கொத்தாக மரணம் அடையும் போது அவரை மீண்டும் உயிரை எழுப்ப செய்த ஒரு ஆற்றல் வந்து சுக்கிர பகவானுக்கு உண்டு, சுக்கராச்சாரியாருக்கு உண்டு. அதனால்தான் அசுரர்களுக்கு அவர் குருவாக இருக்கிறார். தேவகுருவாகிய ப்ரஹஸ்பதி உச்சமாகக்கூடிய வீடு என்னவென்று சொன்னால் அது வந்து கடகம், அதாவது சந்திர பகவானுடைய வீடு. ஆனால் சுக்கிர பகவான் உச்சமாகக்கூடிய வீடுன்னா தன்னுடைய எதிர் வீட்டில் போய் அவர் உச்சம் அடைகிறார். அப்போ குரு பகவானை விட ஒரு வலிமையான ஆற்றலை கொண்டவர் யார் என்று சொன்னால் அது சுக்கிர பகவான் தான். ஆனால் இங்கே என்ன ஒரு சிக்கல் வந்துச்சுன்னா, குரு பகவான் வந்து அறிவு ஆற்றலுக்குடையவர், பண்புக்குடையவர். சுக்கிர பகவான் வந்து பலகீனங்களுக்குடையவர். அதுதான் அங்கே சிக்கல் வந்து கொண்டு விடுகிறது. அதனால தான் குரு பகவான் வந்து முழு சுபராக நம்ம சொல்லுகிறோம். தேவகுருவாகிய ப்ரஹஸ்பதியை முழு சுபராக, தேவர்களுக்கே குருவாக நம்ம வணங்குகிறோம். அவர் முழுமையான ஒரு முழு சுபர் நவக்கிரகங்கள்லேயே. சுக்கிர பகவான் வந்து சமஸ்த இன்பங்கள், சமஸ்த மகிழ்ச்சி, ஆனந்த வாழ்க்கை, எல்லா விதமான இன்பங்களை அனுபவிக்கிறதுக்கு உண்டாகின வழி என்பது சுக்கிர பகவான் தருகிறார். ஆனால் இந்த சுக்கிரன் வந்து மதுப்பிரியர். அதனால தான் சுக்கிர பகவானுக்கு வந்து முக்கால சுபர் என்றோம். ஏன்னா அவருக்கு வந்து அந்த ஒரு அபூர்வ வித்யை, அதாவது இறந்தவர்களை திருப்பி உயிருக்கு கொடுக்கக்கூடிய ஒரு ஆற்றல் மிக்க ஒரு கல்வி என்பதை அந்த ஒரு வித்யை வந்து சுக்கராச்சாரியாரிடம் தான் இருந்தது. அந்த மந்திரத்தினுடைய மகிமை தெரிந்து கொண்டால் இன்னொரு மூணாவது மனுஷனுக்கு அந்த மந்திரத்தினுடைய மகிமை அறிந்தால் இன்னொருத்தருக்கு அந்த சக்தி போய்விடும். அதுக்காக வந்து தேவர்கள் வந்து சூழ்ச்சி பண்ணி தேவகுருவாகிய ப்ரஹஸ்பதியோட மகனாகிய கச்சனை வந்து சுக்கராச்சாரிய இடத்திற்கு சீடனாக அனுப்பி சுக்கராச்சாரியனுடைய ஒரு அமிதமான ஒரு அன்பு கொண்டவனாக கச்சன் இருந்த பட்சத்தில் சுக்கராச்சாரி மற்ற சீடர்கள் வந்து அவரை சாம்பலாக்கி அந்த சாம்பல்
மதுபானத்தில் கொடுத்தி சுக்கராச்சாரியர் அதை அறிந்து விடுகிறார்.
அப்புறம் கச்சன் காணவில்லை என்று சொல்ல அவர் தன்னுடைய திவ்ய திருஷ்டி மூலமாக ஞான திருஷ்டி மூலமாக அறிந்து கொண்டு அவரை வயிற்றுக்குள் இருக்கிறாருன்னு சொல்லி இந்த மிருத்த சஞ்சீவனி வித்யை வந்து அவருக்கு உபதேசம் செய்து அதன் மூலமாக அவர் வந்து இவரை வயிற்று கிழிச்சு கொண்டு வெளியே வந்து இவரை மீண்டும் உயிர் பிழைக்கச் செய்து
ஒரு கல்வி கச்சனுக்கு
காரணத்தினால் அந்த வித்யை என்பதே போயிடுது. அந்த மாதிரி ஒரு அபூர்வமான வித்தியை கொண்டவர் சுக்கிர பகவான். இது புராண கதை. சரி, இனி சுக்கிர பயிற்சி நடக்குது, என்ன நடக்கும்? ஏன்னா சுக்கிரன் ஒருத்தர் ஜாதகத்தில் வலுவாக இல்லாவிட்டால், சுக்கிரனு கெட்டு போயிடுச்சுன்னா அவருக்கு வாழ்க்கையில் எல்லா விஷயங்களும் தடைப்படும். அவன் ஆசைப்படக்கூடிய சின்ன சின்ன விஷயங்களில் கூட அவரோட ஆசைகள் நிறைவேறாது. ஒருத்தர் சுக்கிரன் வந்து பலமாக இருக்குதுன்னா அவன் எங்கே போனாலும் எதிர்பாராத ஒரு வரவேற்பு வந்துடும். அதுதான் சுக்கிர பகவானுக்கு ஒன்ன ஸ்பிரிட்டு. அதாவது ஒரு கவர்ச்சியை தருகின்ற ஒரு அற்புதமான கிரகம். ஆக இப்போ சிம்மத்திலிருந்து, அதாவது ஒரு நெருப்பு ராசியிலிருந்து தன்னுடைய நண்பனாகிய புதன் வீட்டில் அவர் நீச்சம் அடைகிறார். 9ஆம் தேதி வந்து கன்னி ராசியில் தன்னுடைய நீச்ச வீடுக்கு அவர் நீச்ச நிலையில வருகிறார். ஆனால் இங்கே இன்னொரு விஷயம் இருக்கு. சுக்கிர பகவானுக்கு நீச்ச பங்கம். எந்த ஒரு கிரகம் வந்து நீச்ச பங்கம் அடைந்தாலும் அதை விட ராஜயோகமே கிடையாது. மனிதனுக்கு நம்ம பார்க்கும்போது ஏதோ ஒரு வகையில் ராஜயோகம் ஜாதகத்தில் இருந்து கொண்டே இருக்கும். ஆனால் எல்லாரும் ராஜா ஆக முடியாது. ஆனால் நீச்ச பங்க ராஜயோகம் உடைந்தவன் நிச்சயமாக பெரிய ஆளா வருவான். காரணம் என்றால் நீச்ச நிலை கொண்டு போய் அவன் ஒன்றுமில்லாமல் பண்ணி வெறி தூண்டி அதன் மூலமாக மிகுந்த ஒரு உன்னதமான வாழ்க்கையை கொண்டு போயிடும். பிரபலங்களை ஜாதகங்களை பார்க்கும்போது நீச்ச பங்க ராஜயோகத்தில் பிறந்தவர்கள் மிகுந்த ஒரு யோகத்தை அனுபவித்து கொண்டே இருக்கிறார்கள் என்பது மிகையாகாது. ஆக இப்போ இது உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் சுக்கிரன் எங்கே இருக்கிறாரு, ஜென்ம ஜாதகத்தில் நீங்கள் என்ன லக்னத்தில் பிறந்திருக்கீங்க, அந்த லக்னத்துக்கு சுக்கிரன் யோகாதிபதியாக இருக்கிறாரா, இல்லை உங்களுக்கு ஜென்ரலாகவே சுக்கிரன் எங்கே இருக்கிறாரு அப்படின்ற நிலையை நீங்கள் அறிந்து கொண்டால் இந்த சுக்கிரன் மாறுகின்ற டைம் எல்லாம் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஜாக்பாட் அடிக்கும்ன்றதுல மாற்று கருத்து இல்லை. இப்போ சுக்கிர பகவான் வந்து சரி நமக்கு வந்து கன்னிராசியில் வந்து நீச்சம் அடைகிறார் 9ஆம் தேதி. 12 ராசிகளுக்கு எத்தகைய ஜாக்பாட் அவர் கொடுக்க போகிறார்? என காரணம் என்றால் சுக்கிரன் இல்லாத 64 கலைகளுக்கு அது அவரே அதிபதின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் சாப்பாடுலேருந்து உணவுலேருந்து ஜலத்திலேருந்து எல்லா விஷயங்களும் நீங்கள் எடுத்துக்கொண்டால் சுக்கிரனுடைய அனுகிரகம் இல்லாவிட்டால் ஒன்றும் நடக்காது. மனிதனுக்கு ஒரு வாழ்க்கை அமைய வேண்டும் என்றாலும் சுக்கிரனுடைய ஆதிக்கம் வேணும். ஒரு மனிதனை சந்தோஷப்பட வேண்டும், மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். வைராக்கியத்தை குரு பகவானை எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் எல்லா விதமான சுகபோகங்களுக்கு அதிபதியாக சுக்கிர பகவான். அந்த சுக்கிரன் பயிற்சி 12 ராசிகளுக்கு எப்படி ஒரு அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரப்போகிறது. ஏன்னா அள்ளித்தரப்போகிறதுன்னு நம்ம சொல்கிறோம். ஏன்னா குரு நிதானமாக கொடுப்பார், சுக்கிரன் அப்படி கிடையாது, அள்ளி கொடுப்பார். அந்த சுக்கிர பயிற்சி ஒவ்வொரு ராசிக்கு எப்படி நடக்க போகிறதுன்னு நம்ம பார்க்கலாம். ராசி அன்பர்களுக்கு இந்த சுக்கிர பயிற்சியில எத்தகைய மகத்தான நன்மைகள் நடக்க போகிறது? ஏன்னா ராசிநாதன் Thulam ராசிக்கு லக்னத்துக்கு ராசிநாதன் சுக்கிர பகவான். அவரை போய் 12ஆம் வீட்டில் மறைகிறார் கோச்சார ரீதியா அப்படின்னும் போது உங்கள் ஜென்ம ஜாதகத்தில் சுக்கிரன் எங்கே இருக்கிறாருன்றதை பொறுத்து யோகங்கள் வந்து மாறிவிடும். சுக்கிரன் வந்து 12ல மறையிறதுனால என்ன நீச்சம் அடைகிறதாவது, 12ல மறையிறது மட்டும் இல்லாத நீச்ச பங்கம் அடைகிறார். அப்போ பாசிட்டிவான ரிசல்ட் தானே கொடுக்கும். நீச்ச பங்கம் அடைந்தால் அது இன்னும் மகத்தான யோகம் தரும். இப்போ பெரும்பாலும் இந்த மாரகஸ்தானங்கள் நம்ம பார்க்கும்போது சுக்கிரன் வந்து 6ல வந்து மறைகிறார்ன்னும் போது 6ல உச்சம் பெறுகிறான். 6ல உச்சம் பெறும்போது உள்ளூர் விட்டு வெளியூர் அனுப்பி வெளியூர் வெளிநாடுக்கு போய் அங்கே போராடி வாழ்க்கையில மிகப்பெரிய உயர்வான வாழ்வை எட்டி பிடிப்பார். அரச யோகம்னு சொல்லக்கூடியது. அது போலவே 8ல 1 8 கூடையவனாக சுக்கிர பகவான் வருகிறார். 8ஆம் வீட்டில் வந்து சுக்கிர பகவான் ஆட்சி பலத்தோடு இருக்கும்போது சரள யோகம். அதுவும் வெளியூர் விட்டு, அதாவது உள்ளூர் விட்டு வெளியூருக்கு போய், இப்போ எதுக்கு இது எதுக்கு சொல்கிறேன்னா, நிறைய பேர் வந்து தொழில் இல்லைன்னா கூட உள்ளூரில் போராடிக்கிட்டே இருப்பாங்க. இப்போ யாரும் அந்த மாதிரி இல்லை. பெரும்பாலான பேர் நிறைய பேருக்கு வந்து வருமானத்தை தரக்கூடிய கிரகங்கள் அல்லது ராசிநாதனோ அல்லது லக்னநாதனோ எங்கே இருக்காங்க, எந்த வகையில் சரராசிகள் இருக்கிறாங்களா அல்லது ஸ்திர ராசிகள் இருக்கிறாங்களா, உபயராசிகள் இருக்கிறாங்க அப்படின்றது. நிறைய உள்ளூரில் இருக்கிறதுனால தான் எங்களுக்கு எந்த வருமானம் இல்லைன்னா கூட அங்கேயே அப்படியே உக்காந்துக்குவாங்க. அதனால தான் அந்த ஒரு கருத்தில் வச்சு சொல்கிறேன். இங்கே லக்னாதிபதி 6ல வந்து உச்சம் பெறுகிறான், 8ஆம் வீட்டில் ஆட்சி பலத்தை பெறுகிறான், 12ஆம் வீட்டில் நீச்சம் பெறுகிறார். ஆக நீச்ச பங்கம் அடையும் போது அவர் வெளிநாட்டுக்கு போய் மகத்தான யோகங்கள் அள்ளித்தரக்கூடியதாக இருக்கும். ஆனால் இந்த மறைவு ஸ்தானத்தில் இருக்கும்போது இப்போ 6 6 8 கூடவும் 12ல மறையும் போது விபரீத ராஜயோகம் ஏற்படுகிறது. விபரீத ராஜயோகம் என்றால் திடீர்னு தனயோகம், திடீர்னு எதிர்பாராத பதவி யோகம், திடீர்னு கொடுக்கக்கூடிய எந்த ஒரு சப்ஜெக்டாக இருந்தாலும் அது விபரீத ராஜயோகம். அதுக்கு தான் பேர் விபரீத ராஜயோகம். ராஜயோகம்ன்றது ஒன்று இருக்குது, அது விபரீதமாக கொடுக்கும். அதாவது ஒரு அன்லிமிட்டடாக கொடுக்கும். அது நமக்கு தெரியாது. சட்டுன்னு வந்து யாரோ ஒருத்தர் அந்த ஒரு சூழ்நிலையில் அந்த இடம் காலி ஆயிரும். அந்த இடம் காலியானால் அந்த இடத்துல நிரப்புறதுக்கு தகுதியான ஆள் இருக்க மாட்டான். டக்குன்னு இந்த விபரீத ராஜயோகம் பிடிச்சவங்களை கொண்டு போய் அந்த இடத்துல உட்கார வச்சிருவாங்க. இது இந்த மாதிரி ஒரு அற்புதமான அமைப்புகள் வந்து இந்த நீச்சபங்க ராஜயோகம் கொடுக்கும். ஆக 12ல் இருக்கும்போது இந்த விபரீத ராஜயோகம், நீச்சபங்க ராஜயோகம் இதெல்லாம் கூட திடீர்னு வந்து முதலமைச்சர் ஆகிறது, திடீர்னு பிரதமர் ஆகிறது, இதெல்லாம் வந்து இதனுடைய சூழ்நிலையில தான் ஏற்படும். அதனால தான் இந்த மறைவு ஸ்தானங்கள் இருக்கிறது. மறைவு ஸ்தானங்கள் என்றால் நீங்கள் நினைக்கிறீங்க மறைவு ஸ்தானங்கள் வந்து ராஜயோகம் தரக்கூடியதாக இருக்குது. மறைவு ஸ்தானங்கள்னா பாஸ்ட் கர்மாக்கு சேர்ந்தது. மறைவு ஸ்தானம் அப்படின்னும் போது இப்போ நீங்கள் ஆறாம் வீடு எடுத்துக்கோங்க. ஆறாம் வீடு வந்து சத்ரு ரோக ருணஸ்தானம், எதிரிகள் யாருன்றது நமக்கு தெரியாது. ரெண்டாவது வந்து இந்த எதிரிகள் எங்கேருந்து வரான்றது உங்களுக்கு புரியாது. சத்ரு ரோகம், எந்த விதமான தொந்தரவுகள் வரும், எந்த நோய் நொடிகள் வரும்ன்றது தெரியாது. இதெல்லாம் மறைவு. அதாவது போன ஜென்மத்தில் நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்கன்றதை பொறுத்து தான் இந்த ஆறாம் இடம் என்பது நமக்கு வந்து ஜாதகத்தில் வரும். அதில் சத்ரு ரோக ருணம், கடன்கள் என்றது நமக்கு தெரியாது. தொழில் நல்லா இருக்கும்னு சொல்லுது, எல்லாரும் நல்லா இருக்கும்னு சொல்லுது, முதலீடு போடுவோம். ஆனால் அந்த தொழில் மைனஸில் கொண்டு போய் நம்மளால இருக்கிற சொத்துக்களை விற்க வச்சு நடு ரோட்டில் உட்கார வச்சிருவோம். இதெல்லாம் கூட ஆறுலேருந்து வரக்கூடிய தொந்தரவுகள். இதுக்கு பாஸ்ட் ப்ரீவியஸ் லைஃப் கனெக்ட் ஆகும். அது போலவே எட்டாம் வீடு, எட்டாம் வீடு மறைவு ஸ்தானம், ஆயுள் ஸ்தானம். ஆயுள் என்னன்றது யாருக்கும் புரியாது. எட்டாம் வீடுன்னு வந்து பணக்காரன் ஆகக்கூடிய நிலைகள், மறைவு ஸ்தானம். எட்டாம் வீடு வந்து திடீர்னு உயில் சம்பந்தமான சொத்துகள், திடீர்னு தனயோகம், குபேர சம்பத்து, இதெல்லாம் கிடைக்கக்கூடியது எட்டாம் இடம். எட்டாம் இடம்ன்றது நமக்கு தெரியாது. அதுவும் வந்து ஒரு ஹிடன் ஹவுஸ் தான். அந்த ஹிடன் ஹவுஸில் என்ன ஸ்டோரேஜ் இருக்குது நமக்கு புரியாது. ஆயில் என்னன்றது தெரியாதுன்றது. இப்போ நாளைக்கு என்ன நடக்குதுன்னு நமக்கு தெரியாமல் இருக்கிறதுக்கு எட்டாம் வீடு தான் காரணம். அது ஒரு வகையான சப்ஜெக்டு. இப்போ இந்த 6 8 ஓகே, ரெண்டு மறைவு ஸ்தானங்கள் ஆயிடுச்சு. அப்புறம் மூணாம் வீடு 12ஆம் வீடு அயன சைனஸ்தானம், மோட்சஸ்தானம். இவ இறந்து போனதுக்கப்புறம் என்ன பண்ணுவான், எங்கே போவான், என்ன இருக்குது, அயன சைன சுகம், இவருக்கு போஜன சுகம் எப்படி, உறங்கிறது எப்படி, இவர் வந்து சுகப்படக்கூடிய ஜாதகக்காரனா அல்லது கஷ்டப்படுவானா, இல்லது வெளியூர் போய் வெளி மாநிலம் போய் துன்பப்படுவானா, இந்த எல்லா விஷயங்களும் சொல்லக்கூடியது 12ஆம் இடம். அது மட்டுமில்ல, ஒரு பிறப்பு, அது விரயஸ்தானம் இல்லையா? அந்த பிறப்பு முடிஞ்சதுக்கப்புறம் அது விரயம் எப்படி கொண்டு போவோம் அவர்னு, நல்வினைகளா தீவினைகளா, இப்போ நீங்கள் அதுலேருந்து புரிஞ்சிக்கலாம். இப்போ வந்து ஆறாம் இடம் வந்து நமக்கு வந்து கனெக்ட் ஆகுறது, எட்டாம் இடம் கனெக்ட் ஆகுறது, 12ஆம் வீடு கனெக்ட் ஆகுறது, மூணும் வந்து மறைவு ஸ்தானங்கள். அப்போ நீங்கள் முன்ஜன்மங்களில் செய்த நல்வினைகள் தீவினைகளுக்கு ஏற்றப்படிதான் இங்கே நன்மைகள் வந்து உங்களுக்கு காத்துட்ருக்கும் அப்படின்னு அர்த்தம். அப்போ அந்த இடத்துல காத்துட்டு இருக்கும்போது அது கனெக்ட் ஆகக்கூடிய சூழ்நிலை என்பது உங்களுக்கு அப்படிதான் ஏற்படும். இப்போ நீங்கள் பார்த்தீங்க, இப்போ இந்த லக்னமே எடுத்துக்கோங்க. இந்த லக்னத்துக்கு எடுக்கும்போது இந்த லக்னத்துக்கு ஆறாம் இடத்துல சுக்கிரன் வந்து உச்சம் பெறுகிறார். அப்போ ஆறாம் வீட்டில் உச்சம் பெறுகிறாரா, திடீர்னு வந்து பதவி யோகம் கொடுக்கறது என்பது உறுதி. அப்புறம் எட்டாம் வீட்டில் ஆட்சி பலம் பெறுகிறாரு, திடீர்னு யோகம் தரது என்பது உறுதி. அதே போலவே 12ல் நீச்ச பங்க ராஜயோகம் பெறுகிறார் அப்படின்னு வைத்துக் கொள்வோம். இப்போ 6 8 கூடையும் போய் 12ல் உட்காந்துருக்கான். அதே 8 கூடையும் போய் 12ல் உட்காந்துருக்கிறார். அப்போ மிகப்பெரிய யோகத்தை செய்வான். புரியுதா உங்களுக்கு பாயிண்ட்? அதனால்தான் விபரீத ராஜயோகம் என்ற அடிப்படையில் வருகிறது. இப்போ நமக்கு கோச்சார ரீதியாக சுக்கிரன் வந்து 12ல் நீச்சம் அடைகிறார். இதனுடைய பலன் என்ன? நீச்ச பங்கம் அடைந்திருக்குது. ரொம்ப நாளாக நீங்கள் வெளிநாட்டுக்கு போகலாம்னு நினச்சி போக முடியல. இப்போ வெளிநாட்டுக்கு அனுப்புவோம். வெளிநாட்டு எக்ஸ்போர்ட் தொழில் ஏதாவது இருக்குது, இல்லை வெளிநாட்டு சம்மந்தமான தொழிலில் நீங்கள் ஈடுபட்டிருக்கீங்க, வெளி மாநில தொழிலில் ஈடுபட்டிருக்கீங்க, உள்ளூர் தவிர வெளியே உங்கள் மாநிலம் தவிர வெளி மாநிலத்துக்கு சேர்ந்த விஷயங்கள் ஏதாவது இருக்குதுன்னும் போது அந்த இடத்துல வந்து நமக்கு உங்களுக்கு கனெக்ட் ஆகக்கூடிய நிலைகள் என்பது ஏற்படும். அதனால தான் நிறைய பேர் விரயஸ்தானம் தானே, அதனால தான் விரயமாகி போயிடும், திருச்சியில் அலைச்சல் ஜாஸ்தி ஆகிடும் அப்படி நினைக்கவே தேவையில்லை. ஏன்னா உங்கள் ராசிநாதனை போய் 12ல் மறக்கும் போது அது நன்மைக்கு தான். அதுக்கு தான் நம்ம சொல்லுவோம், எது நடந்தாலும் ஒரு நன்மைக்கு தான் அப்படின்னு. ஏன்னா எது நடந்தாலும் நன்மைக்கு எப்படின்னா நீங்கள் செய்யக்கூடிய அந்த முன்ஜென்மத்தினுடைய புண்ணிய பலன் என்பது அந்த இடத்துல தான் வரும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்லுவோம், நிறைய பேருக்கு வந்து இந்த Thulam லக்னம் பொறுத்து ஒரு தப்பான கருத்து இருக்குது. அதாவது என்ன தப்பான கருத்துன்னா, ஒரு புறம் சுக்கிரனை பற்றி நம்ம சொல்லிட்டோம், குரு பகவான் வந்து தேவகுரு அசுரகுருன்ற கணக்கில் இந்த குரு வந்து கெட வேண்டும் அப்படின்ற ஒரு சொல்லுவாங்க. குரு பகவான் 3 6 சேர்ந்தவராக வர்றதுனால அது ஒரு பாவக்கிரகம். அதனால தான் பாவக்கிரகம் வந்து மறைந்திருக்க வேண்டும். ஏன்னா இது Thulam லக்னத்தாருக்கு வந்து இந்த சுக்கிரனுக்கு அந்த குருவுக்கும் ஆகாதானே, அது தவறான கருத்து. ஏன்னா உங்கள் ராசிக்கு Thulam ராசிக்கு பொறுத்தும் வரை 10ஆம் வீட்டில் உச்சம் பெறக்கூடிய கிரகம் எது அப்படின்னா அது குரு தான். அப்போ யாருக்கு தொழில் நிர்ணயிக்கக்கூடிய ஸ்தானம் யாருக்கு இருக்குது அதிகமாக பலம்னா 10ஆம் வீட்டுக்குடையவனாகிய சந்திரனுக்கு இருக்குது. அதுபோல் 10ல் உச்சம் பெறக்கூடிய கிரகம் வந்து ஆட்சி கிரகம், உச்ச கிரகத்துக்கு தான் வந்து தொழில் நிர்ணயம் பண்ணக்கூடிய அதிகாரம் உண்டு. அப்போ குரு பகவானுக்கு மிகப்பெரிய பங்கு உண்டு. ஆக Thulam ராசிக்கு சேர்ந்தவர்கள் குரு கெடக்கூடாது. இப்போ 3 6 கூட பாவியாக வந்தாலும் அவர் வந்து கேந்திரங்களில் அமர்வது, அவர் வந்து நல்ல இடத்துல உச்சம் பெறுவது, இதெல்லாம் கூட மகத்தான யோகத்தை அள்ளித்தரும். இல்லை 4 லக்னத்தில் உட்காந்துக்கிறது, அதாவது Thulam லக்னம் Thulam ராசிலேயே உட்காந்துக்கிற ராசிநாதனோட உட்காந்துக்கிட்டான்னு வச்சுக்க மிகப்பெரிய பதவி யோகம் கொடுத்துரும். அது போலவே 4 செவ்வாய் ஆட்சி பலத்தை உச்சி பலத்தோடு இருக்குது, அங்கே நீச்சம் அடைந்து நீச்சபங்க ராஜயோகம் இருந்தாலும் பெரிய ஆளை கொண்டு போயிடும். அது போலவே இந்த பாக்கியாதிபதி இந்த குரு வந்து கெடக்கூடாது, கேந்திரங்கள்ல அமர வேண்டும், குரு பலத்தோடு இருக்க வேண்டும், மறையக்கூடாது. மறைந்திருந்தால் மிகப்பெரிய பிரச்சனைகள் கொண்டு வரும் அப்படின்றத நீங்கள் உணர்வுபூர்வமாக தெரிந்து கொள்ளக்கூடிய உண்மை. ஆக Thulam லக்னம் பொறுத்தவரை, Thulam ராசி பொறுத்தவரை குரு கெடக்கூடாது. 3 6 ஆதிபத்திய சிறப்புகள் ஒரு விதம் இருந்தாலும் கூட, இப்போ 3ல் குரு இருந்தாலும் போராடி வாழ்க்கையில் பயங்கரமான போராட்டங்களை சந்தித்து முயற்சி, தன்னோட சொந்த முயற்சி மூலமாக முன்னேறுவான். 6ல் இருந்தாலும் ஆட்சி பலத்தோடு இருக்கிறதுனால எதிரிகள் நல்லா வீழ்த்தி விடுவான், ஒரு நல்ல சொத்துக்களை சம்பாதிக்கக்கூடிய அளவுக்கு சூழ்நிலை ஏற்படும். இந்த மாதிரி நிறைய பலத்தோட. ஆனால் எதிரி 3 6 கூடிய ஆதிபத்தியங்களை மோசமாக இருக்கிறதுனால தான் இவரை கண்டாந்திர தோஷங்களை கொடுக்கும் அப்படின்று சொல்ல முடியாது. ஏன்னா குரு பலம் பெற வேண்டும். குரு அந்த Thulam ராசி பொறுத்தவரை குரு பலம் பெற்றால் மட்டும்தான் Thulam லக்னத்துக்காருக்கு வாழ்க்கையில் சிறப்பு என்பது ஏற்படும். ஆக இப்போ இந்த 12ஆம் வீடு சுக்கிரன் நமக்கு நீச்சபங்க ராஜயோகத்தை கொடுக்கறதுனால அந்த பதவி எதிர்பார்த்துட்டு இருந்தவங்களுக்கு பதவி கிடைக்கும். குடும்பத்தில் சண்டை சச்சரவு இல்லாமல் சம்பந்தம் இல்லாத விரை செலவுகள் எல்லாம் கட்டுக்குள்ளே வரும். ஏன்னா சுக்கிரன் அகலக்கால வைத்திருவான்றது கிடையாது. ஏன்னா அகலக்கால வைத்தாலும் உங்களுக்கு வந்து அங்கே பாதிப்பு என்பது ஏற்படாது. ஏன்னா காரணம் சுக்கிரதசை லேட்டாக தான் வரும் உங்களுக்கு. ஏன்னா Thulam ராசியில் பிறந்த 3 பேர் சித்திரை ஆகட்டும், 3 4 பாதங்கள், சுவாதி ஆகட்டும், விசாகம் ஆகட்டும், எல்லாம் 70க்கு மேலே தான் வரும் சுக்கிரதசை. அப்போ வரும்போது சுக்கிரன் வந்து மிகப்பெரிய பாதிப்புகளை கொடுக்க மாட்டான். அதுக்குள்ளே இவர் எல்லா பிரச்சனைகளும் முடித்து விடுவார், நல்ல நிலைக்கு வருவார். ஆக பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆக இந்த இடத்த பொறுத்தவரை நம்ம புது இந்த காலகட்டத்தில் நவம்பர் 2ஆம் தேதி வரை Thulam ராசி அன்பர்கள் நினைச்ச காரியங்கள் எல்லாம் எளிதாக நடந்துவிடும். எதிர்பாராத தனயோகம், எதிர்பாராத பணம் வரவு, எதிர்பாராத இது என்னங்க நல்லா போய் மறைவு ஸ்தானத்தில் இருக்கும்போது எப்படி நல்லது நடக்குமா? அதே தான் சொல்கிறேன். ஜோதிடத்தில் 1008 விதிகள் இருக்குது, விலக்குகள் இருக்குது. அந்த அடிப்படையில் யோகங்களை தரக்கூடிய நிலைகள் இருக்குது. அதுக்கு தான் ஒவ்வொரு லக்னத்துக்கும் ஒவ்வொரு ராசிக்கும் வந்து பல யோகங்களை கொடுத்துருக்கிறாரு. புரியுதுங்களா? இப்போ 4ஆம் வீட்டில் செவ்வாய் உச்சமான வச்சுக்கோங்க, ருச்சிக யோகம் வந்து அங்கே வந்து விடுகிறது. இந்த மாதிரி பல யோகங்களை 10ஆம் வீட்டில் குரு உச்சம் அமல யோகம் வந்துடுது. இந்த மாதிரி நிறைய யோகங்களை வந்து நமக்கு தெரியாமலே வருது. இந்த யோகங்கள் என்பது தான் வேலை செய்யும். யோகங்கள் இல்லாவிட்டால் ஜாதகத்தில் ஒரு மனிதனை வந்து முன்னுக்கே வர முடியாது. அந்த யோகங்களை செயல்படுவது என்பது அது அவசியம். அந்த யோகங்கள் இருக்கின்ற தசாபுக்திகள் யோகத்தை தரக்கூடியதாக அமைந்துவிடும். ஆக இந்த காலகட்டம் மிக நன்றாக Thulam ராசிகளுக்கு அமைய போகிறது. சர்வேஜன சுகினம்.